ராஹுல் காந்தியை உங்களிடம் ஒப்படைக்கிறேன், சோனியா காந்தி உருக்கம். ரேபரேலியில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்ட சோனியா காந்தி தனக்கு அளித்த அதே அன்பையும் பாசத்தையும் ராகுல் காந்திக்கும் வழங்குமாறு ராய்பரேலி மக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் ராய்பரேலியில் நடந்த தேர்தல் பொதுக்கூட்டத்தில் காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி மற்றும் ராகுல் காந்தியும் கலந்து கொண்டு பிரச்சாரம் மேற்கொண்டனர். இந்த பிரச்சாரத்தில் காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி, நான் என் மகனை உங்களிடம் ஒப்படைக்கிறேன், நீங்கள் என்னை உங்களின் ஒருவராக கருதியது போல அவருக்கும் அதே அன்பையும் பாசத்தையும் வழங்குங்கள். ராகுல் உங்களை ஏமாற்ற மாட்டார் என்று கூறினார். ராய்பரேலி தொகுதியில் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியை எதிர்த்து பாஜக சார்பில் தினேஷ் பிரதாப் சிங் போட்டியிடுகிறார். சோனியா காந்தி முன்பு இருபது ஆண்டுகளாக இந்த இடத்தை தக்க வைத்திருந்தார். தனது வாழ்க்கையின் மிகப்பெரிய சொத்து என்னவென்றால் ராய்பரேலி மக்கள் தனக்கு இருபது ஆண்டுகள் எம்பியாக பணியாற்ற வாய்ப்பு அளித்தது என்று சோனியா காந்தி கூறினார். ராய்பரேலி மக்களை தனது குடும்ப உறுப்பினர்கள் என்று இதயத்தின் அடிப்படையில் இருந்து நன்றியினையும் மரியாதையையும் தெரிவிப்பதாக சோனியா காந்தி கூறினார். ராய்பரேலியும் அமேத்தியும் தனது குடும்பம் என்று கூறிய சோனியா காந்தி, அன்னை கங்கையை போலவே புனிதமான இந்த உறவு ராய்பரேலி விவசாயிகளின் இயக்கத்துடன் தொடங்கியது, அது இன்னும் தொடங்குகிறது. இந்திரா காந்திக்கும் ராய்பரேலிக்கும் ஓர் சிறப்பான உறவு இருந்ததாகவும் ராய்பரேலி மீது மிகுந்த பாசம் வைத்திருப்பதாகவும் இந்திரா காந்தி மற்றும் ராய்பரேலி மக்கள் தனக்கு வழங்கிய அதே போதனைகளை ராகுலுக்கும் பிரியங்காவுக்கும் தான் கொடுத்துள்ளதாகவும் சோனியா காந்தி கூறினார்.